வருடத்தில் ஒரே ஒரு தடவை தான், அதுவும் வைகுண்ட ஏகாதசி நாட்கள் மட்டும் கிடைக்கும் தோசை. வைகுண்ட ஏகாதசி விழா காலமான பகல் 10 மற்றும் ரா 10 நாட்களில் மட்டும் ஸ்ரீரங்கத்தில் தயாரிக்கப்படும் பாரம்பரிய சம்பாரா தோசையை நாம் இன்று வீட்டில் ட்ரெடிஷ்னல் முறையில் செய்ய போகிறோம். இது நம்ம இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பில் வந்து பச்சரிசி எடுத்துக்க போகிறோம். அதில் ஹாஃப் கப் வந்து கருப்பு உளுந்து எடுத்துக்க போகிறோம். அப்புறம் வெந்தயம் எடுத்துக்க போகிறோம். இப்போது எந்த உலக்கில் வந்து அரிசி எடுக்கிறீங்களோ அந்த உலக்கில் பாதி உலக்கு வந்து நீங்கள் கருப்பு உளுந்து எடுத்துக்கணும். அரிசியையும் கருப்புளுந்தையும் நம்ம தனியாக தான் வந்து ஊற வச்சுக்கணும். மினிமம் 4 to 5 hours வந்து ஊற வைக்கணும். இப்போ கருப்பு உளுந்தில் வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதை நம்ம வந்து ஊற வைக்கலாம். கருப்பு உளுந்தை வந்து நீங்கள் ஊற வைக்கும் போதே நல்லா 4லேருந்து 5 வாட்டி வந்து களைஞ்சிடுங்க. ஊறினதுக்கப்புறம் நீங்கள் களைஞ்சிங்கன்னா தோல் எல்லாமே தனித்தனியாக வந்துடும். ஸோ இந்த தோசைக்கான மெயின் ஸ்பெஷலே வந்து தோலோடு நம்ம வந்து செய்கிறது தான். அது இல்லாமல் இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு உளுந்து போட்டு அரைச்சிக்க போகிறோம். உளுந்து நல்லா வந்து அரையணும். இட்லி மாவு பதத்துக்கு வந்து நல்லா உளுந்து வந்து அரையணும். உளுந்தோட வெந்தயம் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா வந்து மாவு ரெக்கம் காணும். அதனால தான் நம்ம உளுந்தோடு வெந்தயம் வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து மாவு அரைக்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், உளுந்து வந்து நல்லா அரைஞ்சு நல்லா நைஸ் ஆகிடுச்சு. நம்ம வந்து உளுந்தை வலிச்சுக்கலாம். அடுத்து வந்து இதில் நம்ம அரிசி வந்து போட்டோம். அரிசியும் நல்லா வந்து அரைஞ்சிருச்சு. அது அரிசி அரையும் போதே அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுருங்க. உப்பும் போட்டதுக்கப்புறமா அந்த அரிசி வந்து நல்லா ரவை பதத்துக்கு வந்து நம்மளுக்கு அரைஞ்சிருக்கணும். ரொம்ப மையாக அரையக்கூடாது. இங்கே பாருங்கள், ரவை பதத்துக்கு அரைஞ்சிருக்கு. இதை நம்ம வந்து அதே உளுந்து மாவில் போட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி பொங்க வச்சிடலாம். இது வந்து மினிமம் 8 ஹார்ஸ் வந்து மாவு வந்து பொங்கணும். இங்கே பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ வந்து தோசைக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கிட்டு அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டோம். இதில் நம்ம 2 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் வந்து மிளகு ஆட் பண்ணி நல்லா வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப ஜீரகம் ரோஸ்ட் ஆகிடக்கூடாது. ரொம்ப ரோஸ்ட் ஆகிடுச்சுன்னா அது வந்து கசப்பு தன்மை வந்துடும். ஸோ நல்லா வறுத்துட்டு அதை பொடி பண்ணி நம்ம வச்சுருக்கோம். இப்போது அந்த பொடியை வந்து அந்த மாவில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். 1லேருந்து 2 ஸ்பூன் வந்து நம்ம தாராளமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொடி நான் வந்து இப்போ 2 ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இன்னொன்று முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் என்னென்னா சுக்கு. அந்த சுக்கு பொடியும் வந்து கண்டிப்பாக அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்குறது. அதில் சுக்கையும் ஒரு ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், மாவு இந்த மாதிரி பதத்துக்கு வந்து இருக்கணும். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா ஹீட் பண்ணிட்டோம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து கீ ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் வந்து 5லேருந்து 6 கரண்டி வந்து நம்ம மாவு வந்து ஊற்றிக்க போகிறோம். ரொம்ப நார்மல் தோசை மாதிரி நீங்கள் பெருசாக ஊற்றக்கூடாது. இந்த தோசை நல்லா தடிமனாக மொத்தமாக இருக்கணும். ஸோ இப்போ நான் 5 கரண்டிலேருந்து 6 கரண்டி நான் ஊற்றிட்டு ஒரு குட்டியாக கொஞ்சமாக நான் வந்து தேய்ச்சிக்க போகிறேன். இது இதை தேய்ச்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே வந்து நம்ம கருவேப்பிலை வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணணும். இங்கே பாருங்கள், தோசை ஃபுல்லாக நான் கருவேப்பிலை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை மூடியை போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே 5 to 10 minutes வந்து நல்லா வந்து வேக விடணும். அது ஒன் சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு எகெயின் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நீங்கள் நல்லா வேக விட்டு எடுத்தீங்கன்னா இந்த தோசை வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், நல்லா தோசை வந்து வெந்துருச்சு. இப்போ இந்த தோசையை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணுறதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தோசை எடுத்ததுக்கப்புறமா அதுக்கு மேலே 1 டேபிள் ஸ்பூன் வந்து கீ போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், தோசையை உடச்சி பார்த்தா எப்படி ஸ்பான்ச்சியாக பார்க்கவே வந்து டெம்ட் ஆகக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த ஸ்ரீரங்கம் சம்பாரா தோசையோட ஸ்பெஷல். நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.